ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங், ஹாப்பி சண்டே. எல்லோரும் வீட்லேயும் மோஸ்ட்லி நான்வெஜ் தான், நம்ம வீட்லேயும் அதே மாதிரி தான். இன்றைக்கி மீன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிட்ருக்கோங்க. ஹோம்மேட் மசாலாஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சி தான் குழம்பு வைப்போம். சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நேற்றுக்கே தொளிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி, சின்ன தக்காளி. தாளிப்புக்கு கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த ட்ரையெல்லாம் வறுத்துட்டு ஆயில் விட்டுட்டு நம்ம சின்ன வெங்காயத்தையும் தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து இதையும் வணக்கி எடுத்துக்கலாம். நம்ம ட்ரையாக வறுத்ததில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது மூணு பேர் அளவுக்கு ரெண்டு நாளைக்கு, அதாவது நேற்று வச்ச மீன் குழம்பு சாப்பிட்றதுக்காக வரதனியாங்க ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், சோம்பு, கசகசா, அப்புறம் வெந்தயம், இது எல்லாமே சேர்த்து நம்ம வறுத்தெடுத்துக்கிறது தான். வரமிளகா கூட. இது எல்லாமே ட்ரை வறுவல். இது பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், தக்காளி. தக்காளி வந்து குழம்புக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன தக்காளியில் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்குங்க. ஏன்னா குழம்பு வேணும் இல்லையா, சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நிறையா குழம்பு கிடைக்கும். ஸோ பூண்டு வந்துட்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு சேர்த்துருக்கேன், சின்ன சின்ன பூண்டாக. அதுக்கப்புறமா அதுலேயே நான் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்து வணக்க அரைப்பேங்க. ஏன்னா நல்லா மணமாக இருக்கும். நம்ம என்ன தான் கட் பண்ணி போட்டாலும் இந்த மாதிரி வணக்கிறதுல கொஞ்சம் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வறுத்து ஆற விட்டுடலாம். நம்ம அடுத்த மீனுக்கு வந்துட்டு மசாலா போட்டுடலாங்க. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், சீரகத்தூளுங்க. ஆயில் கொஞ்சம் விட்டுருக்கேன், லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம மீனுக்கு வந்துட்டு மசாலா போட்டுடலாம். கொஞ்சமாக சக்தி மசாலா தூள் கொஞ்சம் இருந்தது, ஸோ அதையும் ஆட் பண்ணி மசாலா போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பொரிக்கும்போது நல்லா அந்த டேஸ்ட்டு உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி வரும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் இதை ஒரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணிடலான்ட்டு இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் மசாலா போட்டு எடுத்து வச்சதுக்கப்புறமா மீன் குழம்புக்கெல்லாம் அரைச்சிட்டு இருக்காங்க பாப்பா. அதுக்கப்புறமா அதை தாளித்து விட்டுடலாம் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக பொறுமையாக செய்யணுங்க அந்த வேலையெல்லாம், வேறு வழி இல்லை. இது நான் சின்னதுலேருந்தே செஞ்சிட்ருக்கேங்க, அதனால் எனக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. பெரிய பெரிய மீன் எல்லாமே நான் பார்த்துருக்கேன், ஏன்னா டேமில் இருந்ததுனால எனக்கு இது ரொம்ப ரொம்ப பழக்கமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மீனெல்லாம் மசாலா போட்டு எடுத்து வச்சுட்டு குழம்பு தாளித்து விட ஆரம்பித்தாச்சுங்க. மசாலாலாம் அரைச்சாச்சு பாருங்கள். இது வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கணும் இல்லைங்களா, அதுவும் ட்ரையும் எல்லாம் ஒன் பை ஒன்னாக அரைச்சி எடுத்தாச்சு. மீனுக்கு மசாலா போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய், நிறைய தேங்காய் எண்ணெய்ங்க, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், இந்த மூணையுமே போட்டு பொடிஞ்ச உடனே தாளிப்புக்கு கூட நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துப்பேன். கொஞ்சம் அதை வதக்கும் போது நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலைங்க, இதெல்லாமே போட்டு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கல் உப்பு தான் சேர்த்து வதக்கணும். நல்லா வெங்காயம்லாம் வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். எப்படி அப்போ தான் அந்த ஜூஸி ஜூஸ் நல்லா இறங்கி நல்லா குழம்பு மணமாக இருக்கும். ஸோ அதுக்காக நல்லா வதக்கி விடணும். ஸோ வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வதங்கியாச்சு. தக்காளி ஒன்று வந்து லைட்டாக புழிஞ்சு விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழம்பும் கொஞ்சம் கெட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு தக்காளியை புழிஞ்சு விட்டு அதுவும் நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வதங்கி வந்தோடனே கொஞ்சமாக புளி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மாங்காய் போடுறதுனால புளி கொஞ்சமாக விட போகிறேன். ரொம்ப புளிப்பாக இல்லை, லைட்டாக விட்டுட்டு புளி வந்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். புளியும் அந்த சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா கொதி கொதி வந்த உடனே நம்ம மாங்காயை சேர்த்துடலாம். மாங்காய் நல்லா டேஸ்ட்டுங்க. கட் பண்ணும்போதே சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ ஒரு இனிப்பு. ஒரே ஒரு மாங்காய் தாங்க அறுபத்தி ரெண்டு ரூபா இங்கே பெங்களூரில். ஸோ மாங்காய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த புளி உப்பு காரமெல்லாம் அந்த மாங்காயில் இறங்கி மாங்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி வந்து இப்போது ரெண்டுமே ஈவன் ஆகிருக்கும். ஸோ மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸி ஜாரை அலசி விட்டு சேர்த்துப்போம். அதுக்கப்புறமா குழம்பு தண்ணியாக வேணுமா அல்லது கெட்டியாக வேணுமா அது உங்கள் இஷ்டம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மீடியமாக தான் வைப்போம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு வச்சுப்போம். ஏன்னா இது அடுத்த நாள் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா ஒரு கொதி வந்தோடனே நம்ம மீன் தலையெல்லாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா உள்ளே வந்துட்டு முக்கி விட்டுட்டோம்னா மீன் வந்துட்டு கொஞ்சமாக லைட்டாக வைக்கணும். அடுப்பை ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. மீன் நல்லா வெந்து வந்துடும். ஸோ ரொம்ப கலக்காமல் லைட்டாக அழுத்தி விட்டோம்னா உள்ளே போயிடும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் வைக்கணும். இந்த டைமில் அடுப்பு வேகமாக எரியக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் மீனையும் ஒரு பக்கம் ஆயில் விட்டு பொரிக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு மீனாக போட்டோம்னா தான் ஈஸியாக இருக்கும் நம்ம திருப்பி விடுறதுக்கு. போட்டாச்சுங்க. ஏன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் போட போகிறோம். மீன் ஒரு பக்கம் பொரிக்க ஆரம்பித்தாச்சுங்க. குழம்பு கொதித்து வருது. ஸோ ரெண்டு அடுப்புலேயுமே வேலை இருக்குது. ஸோ மீனை திருப்பி போட்டு ஒன் பை ஒன்னாக வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக செய்யும்போது கொஞ்சம் நேரமாகவே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நமக்கு நிறைய டைம் இருக்கும். மூணு பேருங்கிறது நிறைய பேர் இருக்கிற வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ குழம்பு கொதிச்சிருச்சு. உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டு கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். சாதம் வச்சுட்டு மாங்காய் ஒரு பீஸு மீன் தலையும் வச்சு சூப்பராக சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் அதில் இருக்குது. அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நான்வெஜ் வந்து ஹோம்மேட் மசாலாஸில் ப்ரிப்பேர் பண்ணி செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இந்த நான்வெஜ் விளாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த லென்த்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.